ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? பழைய ஏற்பாடு யோபு முப்பத்தஞ்சாவது அதிகாரம் நம்ம பார்க்குறோம். ஸோ யோபு அவனுடைய நண்பர்கள் இவங்களுக்கு இடையில் ஒரு வாக்குவாதம் மாதிரி இருக்குது. நான் எந்த தப்பும் பண்ணலைன்ட்டு யோபு சொல்கிறாரு, நீ தப்பு பண்ணியிருப்ப அப்படின்னு நண்பர்கள் சொல்கிறாங்க. இப்போ மூணாவதாக ஒருத்தர் திடீர்னு எலிஹு அப்படிங்கிறவர் வந்து அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய நீதி கடவுளுடைய நீதியை விட பெருசுன்னு நீ சொல்கிறியே, அதுதான் நியாயம் நீ நினைக்கிறியா? இல்லை கடவுள் வந்து நியாயமற்றவராக இருக்கிறார், ஆனால் நான் நீதிமானாக இருக்கிறேன்னு சொல்கிறியே. அதே மாதிரி நான் பேசாமல் பாவியாக இருந்திருக்கலாமே, நான் நீதிமானாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நீ கேட்குற அப்படின்னு கேட்டிருக்காரு. இது ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா நிறைய ஆரம்பத்தில் எல்லாருமே நல்லவர்களாக தான் இருக்கிறோம் இல்லையா? குழந்தைய பிறக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போகிறோம். ஒரு நல்லா இருக்கிற பையன் அந்த காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு டெம்டேஷன் இல்லை, எல்லாருமே காப்பி அடிக்கிறாங்க, நம்ம மட்டும் காப்பி அடிக்காமல் இருந்து என்னத்தை சாதிக்க போகிறோம்? ஃப்ரீ ஜாலியாக பாஸ் ஆகி போகிறத விட்டு எதுக்கு கஷ்டப்பட்டு காப்பி அடிக்க மாட்டேன்ற லட்சியத்துக்காக நான் ஃபெயில் ஆகணும், இப்படியெல்லாம் தோணி ஒரு டைமில் தப்பு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இது. இவ்வளோ நாள் நான் நல்லவனாக இருந்து என்னத்தை சாதித்தேன் அப்படின்ட்டு. குறிப்பாக இப்போ வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்கன்னா உடம்புல பயங்கர வியாதி வரும்போது எல்லாம் கறி மீனை சாப்பிட்றாங்க, உயிரை கொன்று சாப்பிட்றாங்க, நான் சாப்பிடாம இருந்து என்ன பிரயோஜனம், பாரு எனக்கு இவ்வளோ வியாதி வந்துடுச்சு அப்படின்னு நான்வெஜ்ஜுக்கு மாறுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆக்சுவலாக இதெல்லாம் சாத்தான் வைக்கிற டெஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. சாத்தானுடைய வலையில் விழுந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி தான் யோபும் சொல்கிறார். ஸோ நீ வானத்தை பார், உன்னை விட எவ்வளோ பெருசாக இருக்குது ஆகாய மண்டலம், அதை பார். ஸோ இதை எதுக்கு அவர் சொல்கிறாருன்னா, இதை படைத்தவர் எவ்வளோ பெரியவர் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறார் கடவுளை. அப்போ நீ பாவம் செய்கிறதுனால அவருக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. இல்லை நான் ஏன் பாவம் செய்யாமல் இருக்கணும்னு சொல்கிறியே, நம்ம நீ கடவுளுக்காக பாவம் செய்யாமல் இருக்கிற மாதிரி நீ நினச்சிட்டு இருக்கிறியே, அவருக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. நீ கடவுளுடைய வார்த்தையை மீறுறதுனால அவருக்கு ஒன் ஒரு சேதமும் ஆக போகிறது கிடையாது.
நீ பாவம் செய்கிறதுனால அவருக்கு சேதம் கிடையாது, நஷ்டம் கிடையாது. சரி, நீ நீதிமானாக இருக்கிற, அதனால் அவருக்கு ஏதாவது பலன் கிடைக்குதா? ஏதாவது அவருக்கு லாபம் வருதா? அப்போ என்ன ஆகுதுன்னா, நீ பாவம் செஞ்சனா உன் மனிதனுக்கு, உன்னை மாதிரி இருக்கிற மனுஷனுக்கு நஷ்டத்தை, நீ நீதிமானாக இருந்தால் அவனுக்கு லாபத்தை கொடுக்குற, மற்ற மனிதர்களுக்கு நல்லது நடக்குது. ஸோ இதனால் கடவுளுக்கு எந்த லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஸோ அது உண்மையும் கூட. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் பாவம் செய்தால் அதற்கான தண்டனை உங்களுக்கு கிடைக்கும், அதுதான் கர்மத்தின் விதி. நல்லது செய்தால் அதற்கான பலனும் கிடைக்கும். ஸோ அதை டைரெக்டாக சொல்லாமல் போக போக வருது. சரி, ஸோ நிறைய பேரால் பலவந்தமாக ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்க இல்லையா, ரொம்ப எளியவர்கள். ஸோ அவங்கள விட பலசாலியாக இருப்பவர்கள், உடலாலேயோ பணத்தாலேயோ பதவியிலேயோ பலசாலியாக இருக்கிறவங்க அவங்கள ஒடுக்கிறதுனால அலறாங்களாம் எளி எளியவர்கள். இப்போ எத்தனை விலங்குகள் இருக்குது, அதை விட எங்களை புத்திமானாக, ஆகாயத்து பறவைகளை விட எங்களை ஞானவான்களாக ஆக்கி என்னை உண்டாக்கினவரும் இரவில் கீதம் பாட அருள் செய்கிறவருமாகிய என் சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவன் எங்கேன்னு எவனும் கேட்கறது இல்லையே. இது வந்து சம ஆழமான விஷயம், இறைவனுடைய ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம். இல்லை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, கடவுளை இதை நிறைவேற்று அதை நிறைவேற்று. எல்லா மதமும் இதுதான், இதுக்காக தான் அவங்க கடவுளே பிடிக்கிறது. ஆனால் அந்த கடவுள் யார், எங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்காவது ஆர்வம் இருக்குதான்னா யாருக்கும் ஆர்வம் கிடையாது. ஸோ அதை தான் சொல்கிறாங்க, நான் எதுக்கு நீதிமானாக இருக்கணும் அது இதுன்னு கேட்குறியே கேட்குற. ஆனால் கடவுள் எங்கே இருக்காருன்னு எவனை, அதாவது உன்னை வந்து இவ்வளோ பெரிய புத்திசாலி ஆக்கி இருக்கிறாரு, அவர் எங்கே தான் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்க நீ விரும்புறியா? எந்த மதத்திலுமே யாருக்காவது தெரியுமா கடவுள் எங்கே இருக்காரு, எப்படி இருக்கிறாருன்ட்டு? அதெல்லாம் எதுக்கு, இயேசு தானே சொன்னார், விடு இயேசுவே கடவுளாக்கிடலாம். புத்தர் தானே சொன்னார், அவரே கடவுளாக்கிடலாம். அப்போ உண்மையிலே கடவுளை பற்றி எவனும் கவலைப்படுறது கிடையாது. கடவுள் கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, யார் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, யாரோ ஒருத்தர் எனக்கு கும்பிட்றதுக்கு தேவை. இந்து மதமாக ஏதோ ஒரு சாமி, கிறிஸ்தவ மதமாக ஏசப்பா, இப்படி இல்லையா மேரி, எனக்கு அது பிரச்சனை இல்லை, எனக்கு ஏதோ நல்லது நடந்தால் சரி. மற்றபடி கடவுள் உண்மையிலே யார், அவர் எங்கே இருக்கார், எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது.
தேவன் எங்கேன்னு கேட்குறவன் ஒருத்தனும் கிடையாது. பதினொன்றாவது வசனத்தில் வருது, இதில் வர்றது தான் படிக்கிறோம். ஸோ அப்போ கடவுளை எதுக்காக கூப்பிடுறாங்க மக்கள்? தன்னை காப்பாற்றணும், இதை மட்டும் கூப்பிடுறாங்க. ஆனால் அவர் இதுக்கு மறு உத்தரவு கொடுக்கறது கிடையாது. ஏன்னா உங்கள் வீண் வார்த்தைகளும் செவி கொடுக்க மாட்டார். கடவுளே உனக்கு கண் இல்லையா, இப்படி பண்ணிட்டே அப்படி பண்ணிட்டே. ஆமாம், நான் நான் எங்கே இருக்கிறன்றதை பற்றியே நீ கவலைப்படல. நான் எப்போ வருவேன், வந்து என்ன சொல்லுவேன், சொல்கிறத கடவுள் வந்துட்டார் அவர் பேசிகிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாலும் யாரும் கேட்கறதில்ல. நீ சொல்கிறத மட்டும் நான் கேட்கணுமா இல்லையா? நெருப்பில் கை வச்சா சுடும், கை வைக்காத. காமன்றது நெருப்பு, கோபன்ற நெருப்பு, பற்று பேராசை அகங்காரன்றது நெருப்பு. இந்த காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இந்த ஐந்து விகாரம் ஆணிடமும் இதே ஐந்து விகாரம் பெண்ணிடமும் இல்லை. இணைந்த ரூபம் தான் பத்து தலை ராவணன். மற்றபடி பத்து தலை தூக்கிட்டு எவனும் கிடையாது. அவனைத்தான் சாத்தான்னு சொல்கிறது. எல்லாம் உனக்குள்ளே தான் இருக்குது. அதை அழிக்கணும் அப்படின்னா உடம்பு நினைத்தால்தான் காமம் வரும், கோபம் வரும், பற்று வரும், பேராசை வரும், அகங்காரம் வரும். நான் உடம்பே கிடையாது, இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது அப்படின்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தையாகிய பரமாத்மாவை நினைவு செய். அவரை தான் பரமபிதான் கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்க, சிவன் இந்துக்கள் சொல்கிறாங்க, அல்லான்னு முஸ்லீம்கள் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே, அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவர் ஒருபொழுதும் தாயின் கர்ப்பத்தில் பிறப்பது கிடையாது. ஆனால் அவர் இந்த பூமிக்கு வரார், வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். நாம் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறோம், அதனால் இங்கே பொட்டு வைக்கிறோம். கடவுள் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆனால் அங்கேயே இருந்து எப்படி அவர் உடம்பு இல்லாமல் எப்படி பேசுறது? அதனால் உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு ஒரு வயோதிகர் உடலில் வந்து சொல்கிறார், இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம், இப்போ நரகமாயிடுச்சு. இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்துச்சு. அங்கே வாழ்ந்த தேவதைகளை தான் இன்றைக்கி இந்துக்கள் தெய்வம்னு கோயில் கட்டி கும்பிட்றாங்க. முப்பத்தி மூணு கோடி பேர். கடவுள் கிடையாது. ஆனால் கடவுளுக்கு ஈக்குவலாக தூய்மையாக இருப்பாங்க. எப்படி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க இப்போ எங்கே போனாங்க? எங்கேயும் போகலை. மறுப்பு ஜென்மம் எடுத்து மறுஜென்மம் எடுத்து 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு இதே பூமி நரகமாகுது. காரணம் அவங்க பாவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வருது. எப்படி அதுக்கு முன்னாடி வரல, இப்போ வருது? ஏன்னா சொர்க்கத்தில் ரொம்ப அழகாக இருப்பாங்க, காமம் இருக்காது. சொர்க்கத்தில் அவ்வளோ பணக்காரங்களாக இருப்பாங்க, இருந்தாலும் வரிசைக்கிரமாக இருக்கும், எல்லாம் சமமாலாம் இருக்க மாட்டாங்க. ராஜா, ராணி, வேலைக்காரன் எல்லாம் தான் இருப்பாங்க. வேலைக்காரனுக்கு ராஜாவை பார்த்து, ஓ இவ்வளோ அழகாக இருக்கிறானே, இவ்வளோ பணக்காரனாக இருக்கிறானே, திருடணும், இந்த மாதிரி எண்ணமே வராது. எப்படி அது சாத்தியமாச்சு? ஏன்னா அவங்க தங்களை உடல்னு நினைக்க மாட்டாங்க. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் கண்ணு வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லாத்தையும் பண்ணுறது ஆத்மான்னு ஆத்மாவிலேயே கவனம் இருக்கும். பிறரையும் ஆத்மான்னு பார்ப்பாங்க. அதுக்கு எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் பவர் வேணும் தெரியுமா? நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஒலியாகவே இருந்துக்கிட்டு மற்றவர்கள் பேசும்போது ஒரு ஒலி பேசுதுன்ற உணர்வுலேயே நான் கேட்டுட்டு இருக்கிறேன்ட்டு.
ஆனால் சொர்க்கத்தில் இயல்பாகவே அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்கும். அதுதான் தூய்மையின் சக்தி. அந்த பவர் இருக்கும்போது ஆனந்தமாகவும் இருப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை. ஸோ அதனால் முழு திருப்தியாக தனக்குத்தானே இருந்தவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு என்ன ஆகிடுது, உடம்புன்னு நினச்சிட்றாங்க, ஆத்மான்றதை மறந்துடுறாங்க. அப்போ ஆத்மாவிலேருந்து வந்த ஆனந்தம் கட்டானவொடனே ஆனந்தத்தை வெளியில் தேடுறாங்க, புலன் இன்பத்துக்கு அடிமையாகிறாங்க. அப்போ தான் நமக்குள்ளேருந்து சாத்தான் எட்டி பார்க்குறார். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். ஸோ இதிலிருந்து காப்பாற்றுறதுக்கு தான் அப்போ பாவம், இந்த பாவங்கள் செய்ய செய்ய என்ன ஆகுது, நம்மளுடைய அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே போகுது. குடும்பத்துக்கு இடையில் பிரச்சனை, இயற்கை சீற்றம், நோய்கள் எல்லாம் வருது. இப்போ இதிலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் கடவுள் கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடல் வர்றார். அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். இவரை தான் ஆதாம்னு பைபிள் குரானில் இருக்கும். அந்த பிரம்மா வழி வழியாக சிவன் பேசுகிற ஞானத்தை கேட்பவர்கள் பிரம்மா குமார் குமாரிகள், அதாவது பிரம்மாவுடைய குழந்தைகள். பிரம்மா மூலமாக சிவனை அடையாளம் கண்டவர்கள். அதாவது பிரம்மா வாய் வழியாக சிவன் பேசுகிறார், நேரடியாக கடவுள் பேசுகிறார் அப்படிங்கிற விஷயத்தை யார்கிட்ட சொல்லு, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை அப்படி இருக்கிறாங்க. ஸோ அதை தான் சொல்கிறாங்க. கடவுள் எங்கே இருக்கிறாருன்றதை பற்றி கூட அவங்களுக்கு கவலை கிடையாது, எவனும் தேடுறது கிடையாது. அப்போ நீ பேசுகிறதெல்லாம் அவர் ஏன் கேட்க போகிறாரு? மதத்தினால எத்தனை பேர் வெட்டிக்கிட்டு சாகுறாங்க. அவ அவர் மதத்தை படைக்க சொன்னார். ஏன்னா அவர் மதங்களற்ற உலகத்தை படைத்தார், சொர்க்கத்தை. அது அதை படைக்கிறதுக்கு தான் இப்போ வரார். மறுபடியும் ஆத்ம உணர்வுக்கு வா, உடல் சார்ந்த எல்லா மதத்தையும் விட்டுரு, உடல்ன்றதே மறந்துடு, உடலின் உறவுகளை மறந்துடு. வெறும் ஆத்மா, ஆத்மாவுடைய தந்தை சிவ பரமாத்மா பரமபிதா. ஸோ அவரை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி உன்னை ஆத்மான்னு நினச்சி நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகும். நரகத்தின் துக்கத்தில் இருக்கிற மனிதனை, அனைத்தையும் இழந்திருக்கிற மனிதனை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறார். சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வழியை காட்டுறார். யார்? கடவுள். எப்படி இருக்கிறாரு? நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார். சொர்க்கத்தில் மிக உயர்ந்த பதவி நாராயணன் பதவி. குழந்தை பருவத்தில் அவருடைய பேர் கிருஷ்ணர். அப்போ குழந்தையா கிருஷ்ணராக பிறக்கிறதுக்கான வழியை கற்றுக் கொடுக்குறார். இதோடைய நினைவு தான் பைபிளில் ஒரு நட்சத்திரம் இயேசு பிறக்கிறத வழிகாட்டுது. நட்சத்திரம் வானத்தில் இருக்குது, அது எப்படி போய் கரெக்டாக இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு போய் சொல்லுமா? நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தலைக்கு இருக்கிறது உங்கள் கூட நவுற மாதிரி தான் இருக்கும். யோசித்து பார்க்கணும், அது சாத்தியமா அப்படின்ட்டு. ஸோ அப்போ இது இது அது ஸ்தூலமாக காட்டியிருக்கிற விஷயம். உண்மையில் பைபிளாக இருக்கட்டும், ராமாயணம் இருக்கட்டும், மகாபாரதம், குரான் எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது.
அது ஈஸியாக தெரியும். மண்ணை எடுத்து கடவுள் ஃபூன்னு ஊதுனோடனே மனுஷன் வந்துட்டாருன்றதை நீங்கள் நம்புகிற மாதிரி இருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா அங்கேயே உங்களுக்கு அப்பட்டமாக தெரியும், இது நிஜத்தில் நடக்கலை, இது வேற ஏதோ ஒரு விஷயத்தை சூக்ஷ்மமாக சொல்லப்படுது. மண்ணுனாலான இந்த உடலின் உணர்வுகளில் காமத்தில் புலனின்பத்தில் மூழ்கி கிடக்கிறான் மனுஷன். அவனை நீ உடம்பு கிடையாதுடா, ஆத்மா எழுந்திரின்னு கடவுள் எழுப்புறார். எப்போ? இறுதியில். அதை தான் கல்லறையிலிருந்து எழுப்புறது. ஏன்னா ஆத்மா நானுன்றதே உணர்ந்து மறந்து இருக்கிறீங்கன்னா செத்து போயிருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இந்த உடம்புன்ற கல்லறையிலிருந்து ஆத்மா எழுப்புறார். ஸோ இந்த விஷயம் புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதையாக இருந்தால் தான் உங்களுக்கு புரியும். ஸோ இதை இப்போ இறைவன் சொல்கிறார். இப்போ ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஜபம் பண்ண தேவையில்ல, பாட தேவையில்ல, அல்லேலூயா போட தேவையில்ல, கோவிந்தா போட தேவையில்ல, இங்கே அங்கே போய் சுற்றிக்கிட்டு இருக்க தேவையில்ல. அலைய விடுறது தான் சாத்தானுடைய வேலை. சாத்தானை எங்கேருந்து வரேன்னு கடவுள் கேட்பார், நான் பூமியில் அலைந்து கொண்டிருக்கிறேன். அவன் மட்டும் இல்லை, உங்களையும் அலைய வச்சிட்டு இருக்கிறான். அதான் சாத்தானுடைய வேலை, மதங்களுடைய வேலை. இறைவன் நீ எதுவும் பண்ண தேவையில்ல, என்னை நினைவு பண்ண, நேரடியாக நான் இங்கே இருக்கிறேன். உயிரோட்டமான தேவன் அவர், அவரை நினைவு பண்ண. இறந்து போன மனிதர்களையும் மனிதர்கள் கொடுத்த வழியையும் நான் ஃபாலோ பண்ணிவிட்டு நினைவு பண்ணிவிட்டு உனக்கு நீ நிம்மதியை இழந்துட்டு இருக்கிற அப்படின்றத கடவுள் சொல்ல வந்தாலும் அவரை பற்றி தெரிஞ்சுக்க யாருக்கும் விருப்பம் இல்லை. என்ன சொல்கிறார்? நீ துக்கத்தை அனுபவிக்கிறதுக்கு காரணம் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற நெருப்பில் கை வச்சிருக்கிற, அதுலேருந்து எடு. உடல்ன்ற உணர்வுனால இந்த வினை வந்தது, ஆத்மான உணர்வுன்றார். நெருப்பில் கை வச்சா கொதிக்கத்தான் செய்யும். அல்லா அல்லான்னு சொன்னாலும் ஏசப்பா ஏசப்பானாலும் நெருப்பில் கை வச்சா கொதிக்க தான் செய்யும். அதான் சொல்கிறார். அப்போ நீ அழுது என்ன பிரயோஜனம்? நான் சொல்கிறத நீ கேட்க கே கை வைக்காதன்னு சொல்கிறேன், நீ காது கொடுத்து கேட்கவே விரும்பலையே. அதான் சொல்கிறார், நீங்கள் கத்துறதெல்லாம் இறைவன் கேட்கறது கிடையாது. ஏன்னா பொல்லாதவர்கள்ன்றார். வீண் பெருமையினால் நீங்கள் கூப்பிடுறீங்க. அவ அவர் அவருடைய வேலை இந்த ஞானத்தை கொடுத்து நரகத்திலேருந்து காப்பாற்றுறது. சின்ன சின்ன அல்பகால சுகத்தை கொடுக்கறது கிடையாது. ஏசப்பா எனக்கு இந்த அற்புதத்தை செய்தார், அந்த அற்புதத்தை செய்தார் தானே சர்ச்சில் சொல்லிட்டு இருப்பாங்க. அவருக்கு அதுவா வேலை? உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் காப்பாற்றி துக்கம்னா என்னன்னே தெரியாத சொர்க்கத்தில் அங்கே அனைத்தும் நிரம்பி இருக்கும். அந் அந்த மாதிரி பூமி மாற வேண்டிய நேரத்தில் தான் அவரே வருகிறார் இறுதியில். ஸோ கடவுளுக்கு பதிலாக கிருஷ்ணர் வருவார்னு இந்துக்களும் இயேசுவின் இரண்டாம் வருகை அப்படின்னு போட்டாங்க. ஆனால் வருவது கடவுள் சிவபெருமான். மற்றபடி நீங்கள் பேசுகிற அந்த ஜபம், பாடுறது, பஜனை இதெல்லாம் அவர் காதிலே விழாது. அதுக்கு அவர் வராரு.
அதை தே பதிமூணாவது வசனம் பாருங்க. தேவன் வீண் வார்த்தைக்கு செவி கொடார். என்ன அர்த்தம்னே தெரியாம ரப்ப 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 ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா, என்ன அர்த்தம் என்னன்னே தெரியாது. நீங்கள் ஹல்லேலூயான்னு சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, மைண்டுக்குள்ளே என்ன காப்பாற்றுன்றீங்க. காப்பாற்றுறதுக்கான வழியை கொடுக்குறாரு, ஆனால் அதை காது கொடுத்து கேட்கறது கிடையாது. சர்வ வல்லவர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கவனிக்கிறது கிடையாது. ஆக்சுவலாக கடவுள் மேலே இருக்கும்பொழுது கடைசி நூறு வருடம் தான் பூமிக்கே வரார் அவர். அது வரைக்கும் நீங்கள் கத்துனது எதுவுமே அவருக்கு கேட்காது. ஆனால் அவருடைய வழியை கொடுக்குறாரு. அந்த வழி கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற மதங்களை கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படுது. ஃபுல் வழியை எடுத்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, மற்றவர்கள் அந்தந்த மதம் அது நரகத்தில் தான் மற்ற மதம்லாம் உருவாகுது இல்லையா? ஸோ நரகத்தில் தான் அந்த மற்ற மதத்தை சார்ந்தவர்களே வராங்க. இப்போ அதை விட்டு இறைவனை பிடித்து இறைவன் ஞானத்தை பிடிச்சிட்டிங்கன்னா சொர்க்கத்துக்கு வந்துருவீங்க. உடல் உணர்வுலேருந்து ஆத்ம உணர்வுக்கு வரணும். ஸோ இப்போ இவர் சொல்கிறார், அவருடைய தரிசனம் உனம் உனக்கு கிடைக்கிறது கிடையாதுன்னு சொல்றியே அப்படின்னு போட்டிருக்குது. ஆனால் அவர் தான் வந்திருக்கிறாரு. ஆனால் அவரை பார்க்க முடியாது, ஏன்னா உடம்பு கிடையாது. ஆனால் இன்னொருத்தர் உடம்புல வந்து ஞானத்தை கொடுக்குறார். அந்த ஞானத்தை வச்சு தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் பேசுறது கடவுள்னு. அதுதான் ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே அவராக இருந்தது. இதெல்லாம் இப்போ நடக்கிற விஷயம். இறுதினும் சொல்லலாம், ஆதினும் சொல்லலாம். ஏன்னா ச சக்கரத்தில் ஏது முதல் முடிவு இல்லையா? கலியுகத்தின் இறுதி. ஆனால் இப்போ கொடுக்குற ஞானத்தின் மூலமாக தான் சொர்க்கம் வருது. அப்போ இதை தொடக்கம்னும் சொல்லலாம். இது சிவனுடைய கதையில் வரும், முடிவு தான் ஆரம்பம் அப்படின்னு வரும். ஆனால் எந்த மதத்தினருக்கும் இது தெரியாது. நியாய தீர்ப்பு அவரிடத்தில் இருக்கிறது, அதனால் அவருக்காக காத்து கொண்டிரும் அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் நியாய தீர்ப்பு ஓகே, ஆனால் நியாய தீர்ப்புக்கு முன்னாடி எது சரி எது தப்புன்றதை சொல்லி கொடுத்துட்டு தான் தண்டனை. ஆனால் சொல்லி கொடுக்கறத நீங்கள் கேட்கவே இல்லைன்னா அவர் என்ன பண்ண முடியும்? செய்கிற பார்த்துக்கான தண்டனை கன்ஃபார்ம் உண்டு. கேட்டுட்டா நீங்கள் உங்களை மாற்றிக்கலாம். ஆனால் கேட்டுட்டு பாவம் செஞ்சால் நூறு மடங்கு தண்டனை, அதுவும் இருக்குது. கேட்கவே இல்லைன்னா பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. ஸோ நியாய தீர்ப்பு கடைசியில் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அவருக்காக காத்து கொண்டிரும். இப்போ இந்த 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 ஆக்சுவலாக பைபிள், குரான், ராமாயணம், மகாபாரதம் எல்லாமே கடைசி நூறோடம் இறைவன் ஞானத்தை எடுத்த பிறகு நமக்குள்ளே நடக்கிற விஷயம் அந்த மனமாற்றம். ஸோ அப்போ நான் கடவுளுடைய வழிப்படி ஃபாலோ பண்ணுறேன் இல்லை, ஒரு பிரம்மகுமாரியாக அவர் பேசுகிறார், ஏன் எனக்கு இப்படி நடக்குது? இரு, இன்னும் கடைசியில் வரல, கடைசியில் பதவி எல்லாம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் கூட அவர் சொல்லியிருந்தார், கடைசியில் மீண்டும் உனக்கு அந்த பழைய உடல் கிடைக்கும், அழகு கிடைக்கும், இளமை கிடைக்கும். இதெல்லாம் எப்போ கிடைக்கும்? சொர்க்கத்தில் கிடைக்கும்.
ஸோ அதுக்கு தான் நியாய தீர்ப்பு நாள். நீங்கள் என்னென்ன பாவம் செஞ்சுருக்கீங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பதவி. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணு, இன்னும் முடியல, நீ பொறுத்துக்கோ, காத்து கொண்டிரு. ஸோ இன்னும் ஃபுல்லாக விசாரணை வரலல்ல, அது வரைக்கும் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இன்னும் அவர் நியாயம் தீர்க்கவில்லை. இவன் இந்த தப்பு பண்ணியிருக்கிறான், இவன் இந்த இந்த விஷயம் கரெக்டாக பண்ணியிருக்கிறான், இவனுக்கு இந்த பதவி. ஸோ இந்த ஞானத்தை எடுத்து பக்காவாக இறைவன் வழிபடி நடந்தால் சொர்க்கத்தில் நாராயணன் பதவி போல் பெரிய பெரிய ராஜ பதவி. இறைவனுடைய வழியே ஃபாலோ பண்ணலை அப்படின்னா வேலைக்காரன் வெட்டியான் அந்த மாதிரி பதவி. ஏன்னா சொர்க்கத்தில் காமம்னாலே என்னன்னு தெரியாது. அதனால தான் இயேசு வந்து குழந்தை மாதிரி பரிசுத்தம் இல்லாதவர்கள் சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்கன்ற. ஸோ அந்த காமத்தை விடணும். கணவனும் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது தான் மனைவி கர்ப்பம் அடைவாளே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால தான் குரானில் கூட அங்கே பரிசுத்தமான மனைவி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்ன இங்கே இருக்கிறவங்க விபச்சாரி. ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்றார். மனைவியை தவிர வேறு பெண்ணுன்னு சொல்லலை. இச்சையாக யாரை பார்த்தாலும் அது விபச்சாரம் தான். மனைவியை பார்த்தால் மனைவியை இச்சையாக பார்க்குறது தான் பின்னாடி மற்றவர்களை பார்க்க போகிறீங்க. அடுத்தது அது கற்பழிப்பு, அது இதுன்னு போய் தண்டனை கிடைக்குது இல்லையா, அதுதான் நியாய தீர்ப்பு. ஏன்னா இங்கே பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போயே தீருவீங்க. முதல்ல உங்கள் குழந்தை தானே நல்ல விஷயத்துக்காக கோபப்படுவீங்க, அப்புறம் அடிப்பீங்க, அப்புறம் இந்த குணம் வெளியில் வரும். அது கொலை பண்ணுற மாதிரி இட்டுட்டு போய் ஜெயிலில் இட்டு போய் தண்டனை வாங்கி கொடுத்துடும். ஸோ இந்த தண்டனையெல்லாம் இங்கே நடந்துடும். ஆனால் நியாய தீர்ப்பு நாள் என்னென்னா உங்களுக்கு என்ன பதவி சொர்க்கத்தில்ன்றது தான் நியாய தீர்ப்பு நாள். அங்கே வெட்டியான் பதவி ஞானம், இறைவன் ஞானம் அடைஞ்சும் நான் வெட்டியான் அடையிறேன்றது எவ்வளோ பெரிய தண்டனை. ஸோ அதுதான் நியாய தீர்ப்பு நாள்ன்றது. ஸோ இதை தான். அதனால் யோபு நீ வந்து அறிவில்லாமல் வார்த்தையை பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். ஸோ இதில் முக்கியமான ரகசியம், நிறைய ரகசியம் இருக்குது. தயவுசெய்து தொடர்ந்து பாருங்கள். புதுசாக உங்களுக்கு இருக்கிறனால புதுசாக கேட்குறவங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு தோணுதில்ல. அப்படி தோணுச்சுனாலே நீங்கள் சொர்க்கத்தில் வாழ்ந்து தேவதையாக தான் இருக்கணும். ஏன்னா தேவதை தர்மம் இப்போ கிடையாது, எல்லா மதத்துலேயும் போயிருக்கும். அவங்க தான் விட்டில் பூச்சி வந்து அப்படியே விளக்கொலியை பார்த்து ஓடி வர மாதிரி இந்த ஞானத்தை கேட்டவுடனே ஓடி வருவாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு ஸ்பார்க் இருந்தால் கூட நீங்கள் சத்தியமாக தேவதை ஆத்மா தான். அதை புரிஞ்சுக்கோங்க. ஞானம் சிம்பிள். ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நானும் ஒளிப்புள்ளி, இறைவனும் ஒளிப்புள்ளி. உயிரோட்டமானவர், சும்மா நட்சத்திரம் மாதிரி கிடையாது, உயிரோட்டமானவர் இல்லையா? ஆத்மால தான் மனம் புத்தி இருக்குது. அந்த ஆத்மா தான், அந்த ஒளிப்புள்ளி தான் இன்னொருத்தர் உடம்புல வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதன் மூலமாக தான் வழிகாட்ட முடியும். அப்போ கிருஷ்ணர் பிறக்கிறாருன்னு வழிகாட்டி அழைச்சிட்டு வர மாதிரி பைபிளை காட்டியிருக்கிறாங்க. சரி, இயேசு பிறந்திருக்கிறார் அப்படின்னு அழைச்சிட்டு வராங்க இல்லையா? உண்மையிலே நம்மளை தான் கடவுளை அழைச்சிட்டு போகிறார். எங்கே அழைச்சிட்டு போகிறார்? கிருஷ்ணர் பிறக்க போகிறாரா? கிருஷ்ணர் ஆகிறதுக்கான வழியை காட்டுறார். ஸோ அப்படியே அவர் வழியை ஃபாலோ பண்ணிட்டே போனால் நீங்கள் தான் அங்கே கிருஷ்ணராக பிறக்கவே போகிறீங்க. அவருடைய வழிபடி நடந்தால் இந்த ஆத்மா போய் கிருஷ்ணராக ஜென்மம் எடுக்கும். ஸோ இவ்வளோ பெரிய ரகசியம். அதனால தான் அந்த கிருஷ்ணருக்கும் கிறிஸ்துவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம் இல்லையா? சொர்க்கத்தை ஆள்பவர் கிருஷ்ணர், நரகத்தை ஆள்பவர் இயேசு கிறிஸ்து இல்லையா? கிரி அதுதான் கிபி கிமுன்றது. கிறிஸ்துவுக்கு முன்னாடி என்ன இருந்தது? சொர்க்கமாக இருந்தது. கிறிஸ்துவுக்கு பின்னாடி, பின்னாடின்னு இல்லை, கிறிஸ்துவோடு சேர்த்தே நரகமாக தான் இருக்குது. அவருடைய கதையே வந்து ரொம்ப நரகமாக காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி நடக்கலை. நரகத்தின் தொடக்கம் அங்கே அவ்வளோ மோசமாகலாம் இருக்காது. இப்போ இறுதியில் தான் சிலுவையில் அரைக்கி அறையிறதே தேவலான்ற அளவுக்கு மனிதனுக்கு துக்கம். நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது. மாமியார் முதியார் இல்லத்துக்கு போகலைன்ட்டு ஆள் வச்சு, அதாவது தன்னுடைய அப்பா சகோதரனை கூட்டு வந்து மருமக அடிக்கிறான். இன்றைக்கி நியூஸு என்னென்ன நடக்குது இல்லையா? ஸோ இங்கே இங்கே வந்து பொறுத்துக்கிற நேரம், ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காட்ட வேண்டிய நேரம். திருப்பி அடிச்சிங்கன்னா நீங்கள் தான் மாட்டிக்குவீங்க, உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும். ஏன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறதான் தெரியும், முன் ஜென்மத்தில் என்னென்ன ஆட்டம் ஆடணும்னு நமக்கு தெரியாது. அதுக்கான தண்டனை கிடைக்குது. அமைதியாக ஏற்றுக்கோங்க. ஸோ இது இறைவனுடைய ஞானம். ஏன்னா இயேசு சொல்கிறார், ஒரு கன்னத்தை இருந்தாலும் மறு கன்னத்தை காட்டணும். ஆனால் எதுக்காக காட்டணும்? ஏன்னா அதுக்கு முன்னாடி நீ பாவம் செஞ்சிருக்கிற. அப்படி காட்டுறதுனால எனக்கு என்ன லாபம்? சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி கிடைக்குது. ஏன்னா அங்கே பொறுமைசாலிகள் தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்களே. சொர்க்கத்தில் உள்ள குணம் நீங்கள் இங்கே வெளிப்படுத்தணும். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், செய்த பாவத்துக்கான தண்டனையும் முடியுது, அதே நேரத்தில் உயர்ந்த பதவியும் அடையிறீங்க. மற்றபடி இங்கே என்ன பேரு புகழ் எதுவும் தேவை கிடையாது. ஏன்னா உலகமே அழிய போகுது. கடைசி நூறு வருடம் தான் கடவுளே வராரு. ஆல்ரெடி தொண்ணூறு வருஷம் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நீங்கள் சில நியூஸ்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஏன் கள்ள தொடர்பில் இருக்கிற அப்படின்ட்டு கணவன் கேட்குறான், மனைவியும் கள்ளக்காதலும் சேர்ந்து அந்த கணவனை கொலை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்குது. ஸோ எதுவுமே என்னதில்லை, யாருமே என்னதில்லை, என்னுடையவர் இல்லை கடவுளை தவிர அப்படின்னு இருந்தால் மட்டுமே பாதுகாப்பு. இல்லைன்னா என்னுடையவர்கள் நீங்கள் மற்றவங்க நினச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு துரோகம் செய்யும்போது உங் நீங்கள் தான் துடிக்க போகிறீங்க. துடிச்சா கூட பரவாயில்ல, கோபத்தை வெளிப்படுத்துனீங்கன்னா இன்னும் மோசமாக ஆகிடும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. மிகப்பெரிய ரகசியம் இறைவனுடைய ஞானம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. முரளின்னு சொல்லுவோம். யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பாருங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.